Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். சூப்பரான வீடியோங்கிறது மட்டும் இல்லாம எல்லாத்துக்குமே இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்க வந்து டைட்டில்லயே பார்த்திருப்பீங்க. பட் இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நகையை வந்து நம்ம பேங்க்ல வந்து அடகு வச்சிருப்போம். ஸோ பேங்க்ல அடகு வச்சது வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல இருந்து வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வந்திருக்கு RBIல இருந்து. ஸோ மக்களுக்கு எல்லாத்துக்குமே இது தெரிஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. ஆக்சுவலி இந்த அப்டேட் வந்து ஒரு 2-3 மாசம் இருக்கும். ஆனா இப்பதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்மளுக்கு வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரியான அப்டேட்டு அப்படிங்கிறத வந்து நான் டீட்டெயிலா வந்து உங்களுக்கு சொல்றேன். இது உங்களுக்கு மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் தான் எல்லாருமே நம்ம நகை வைக்கிறோம். நம்ம நகை வந்து வைக்கிறோம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு தான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ற மாதிரி நிலைமை இருக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிச்சா இருக்கிறவங்க நகை அடகு வைக்க வேண்டிய வேற தேவை இருக்காது. அப்படியே அடகு வச்சாலும் அவங்க திருப்புறது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஈஸி. ஆனா நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா நகை வைக்கிறோம் அப்படின்னா அதை திருப்பறக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் ரெடி பண்றதுக்கும் வட்டி கட்டுறதுக்கும் ரொம்பவே கஷ்டப்படுறோம். சோ அது என்ன மாதிரியான அப்டேட் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துதான் ஆகணும். ஏன்னா இதுல நிறைய உங்களுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாம் நான் வந்து சொல்றேன். கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா நான் சொல்ல வர தகவல்கள் உங்களுக்கு சரியா போய் சேராது. அதே மாதிரி நகை வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இல்ல நீங்க வந்து இப்ப நகை வைக்கல, ஆனா ஃபியூச்சர்ல நான் நகை வைப்பேனாலும் கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு இம்பார்ட்டன்டா இருக்கும். சோ ரொம்ப டிலே பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பேங்க்ல நகை அடகு வச்சிருக்கேன். சோ அதுல என்ன மாதிரியான தகவல்கள் வந்திருக்கு அப்படிங்கறத சொல்றேன். இது வந்து ரொம்ப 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 உங்களுக்கு வந்து முக்கியமான அறிவிப்பு. நானே ஏதாவது பாயிண்ட் எல்லாம் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பாத்தீங்கன்னா டைரியில நோட் பண்ணி வச்சிருக்கேன். சோ அந்தந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுறேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க வந்து பாருங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நகை வந்து பேங்க்ல வச்சிருக்கோம். எல்லாருமே நகையை வந்து பேங்க்ல வைக்கிறவங்க தான். சோ நம்மளோட அவசர தேவை அப்படின்னாலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம கையில இருக்கிறது நகை அதை தான் வைப்போம். ஏன்னா நகை வட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பேங்க்ல. அதே மாதிரி கவர்மெண்ட் பேங்க் அப்படின்னா ரொம்பவே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வட்டி கம்மி. அதே சமயத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைம் ஏன் நகை வைக்கிறோம், நம்ம நகை வச்சா வட்டி கம்மி. இன்னொன்னு அதவே வந்து பிரைவேட் பேங்க்ல இல்ல வந்து தனியா நம்ம போய் வேற யாருக்கிட்டயாவது வட்டிக்கு கடன் வாங்கும் போது வட்டி விகிதம் ஜாஸ்தி. இன்னொன்னு ஒரு வருஷம் 2 வருஷம் மேல ஆனாலும் நம்ம வட்டியை கட்டிட்டு நம்ம வந்து அசல்ல எப்ப கட்டுறோமோ அப்ப நகையை திருவிக்கலாம். அது வரைக்கும் பேங்க்ல சேஃபா நகை இருக்கும். இந்த மாதிரி ரீசனுக்காக தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நகை வந்து பேங்க்ல வைக்கிறோம். ஆனா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்ப பெரிய வந்து ஒரு ரூல்ஸை கொண்டு வந்து எல்லாத்தையுமே பதட்டப்படுற மாதிரியான ஒரு ரூல்ஸ் வச்சு வந்திருக்கு.
எப்படிங்கிறது சொல்றேன். முதல்ல எல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், நகையை வந்து அடகு வைக்கிறோம் அப்படின்னா அடகு வச்சுட்டு வட்டியை மட்டும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கட்டுவோம். சரிங்களா? இப்ப நான் வந்து 1 லட்சம் வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு 1 இயர்க்கு அப்புறம் 1,10,000 ரூபாய் வட்டி ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நான் போய் என்ன பண்ணுவேன், ஒரு உதாரணமா நான் வந்து ஜனவரி 1ஆம் தேதி நான் வந்து வட்டிக்கு வைக்கிறேன், அடகுல கொண்டு போய் நான் வட்டிக்கு நகையை வைக்கிறேன். சோ அப்ப வைக்கிறேன் அப்படின்னா அடுத்த ஜனவரி 1 வரைக்கும் நான் வட்டி கட்டல. 1 லட்சம் ரூபாய்க்கு குறைஞ்ச ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன் ஒரு 10,000 ரூபாய் வட்டினே வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், சரி என்னால வந்து கட்ட முடியல அப்படின்னா ஜனவரி 1ஆம் தேதி நான் வச்சிருக்கேன்னா டிசம்பர் 30ஆம் தேதி 1 இயர் கம்ப்ளீட் ஆகும். 365 டேஸ்ல கம்ப்ளீட் ஆகும். அப்ப போய் நான் வட்டி மட்டும் கட்டிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வட்டி மட்டும் கட்டிட்டு அதை அப்படியே ரெனியூவல் பண்ற மாதிரி பண்ணி விட்டு வந்துருவேன். ஆனா இப்ப வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி ரெனியூவல் பண்ண முடியாது. அதுக்கு வந்து புதுசா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏன் வந்து நகையை கொண்டு போய் பேங்க்ல வைக்கிறோம், கவர்மெண்ட் பேங்க்லனா வட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி நம்ம வந்து 1 வருஷம் 2 வருஷம் ஆனாலும் வட்டி வந்து பெருசா நம்மளுக்கு ஏறாது. எப்படியும் நம்ம வந்து நகையை திருப்பி எடுத்துக்கலாம். சோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கொண்டு போய் வைக்கிறோம். சோ இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பெரிய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நால நகை திருப்ப முடியலன்னா வட்டி மட்டும் கட்டி ரெனியூவல் பண்ணிடுவோம். ஆனா இப்ப பண்ண முடியாது. இப்ப நான் வந்து நகை வச்சிருக்கேன் அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணும்னா, நான் 1 லட்சம் வச்சிருக்கேன், 10,000 ரூபாய் வட்டி ஆச்சுன்னா 1,10,000 ரூபாயும் கட்டி நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நகையை திருப்பி எடுத்துட்டு தான் வந்து ஆகணும். இதுதான் புதுசா வந்திருக்கிற ரூல்ஸ். இப்ப வந்து ஒரு வருஷம் ஆச்சு, நான் ஜனவரி 1ஆம் தேதி வைக்கிறேன், அடுத்த 1ஆம் தேதிங்கும் போது 1 வருஷம் ஆயிடுச்சு எனக்கு. 30 டிசம்பர் 30ங்கும் போதே உங்களுக்கு கணக்கு வந்துரும். சோ எனக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சு. அப்போ 1 இயர் ஆகி நான் வந்து என்ன பண்றது, நான் வந்து வட்டி திருப்பி கட்டி தான் ஆகணுமா, இல்ல அசலையும் திருப்பி கட்டி எடுத்துதான் ஆகணுமானா எடுத்துதான் ஆகணும். சப்போஸ் நான் எடுக்கல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஜனவரி 1, 2 தேதியில ஆட்டோமேட்டிக்கா உங்க அக்கௌண்ட் வந்து லோன் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகி நகை வந்து அடமானத்துக்கு போயிருமா. முதல்ல எல்லாம் வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க பேங்க்ல. நானே நிறைய தடவை வச்சுட்டு கட்டாம எல்லாம் இருந்திருக்கேன் வட்டி. அதுக்கப்புறம் மொத்தமா ஒரு வருஷம் சேர்த்து கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு லெட்டரே வரும், நீங்க இந்த மாதிரி கட்டி முடிக்கலன்னா ஏலத்துக்கு போயிரும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அனுப்பி முடிச்சுட்டு தான் அவங்க வந்து அது எந்த ஸ்டெப்பா இருந்தாலுமே எடுப்பாங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப வந்து நீங்க அந்த மாதிரி பண்ண முடியாது, நீங்க போய் பேங்க்ல விசாரிச்சுக்கோங்க. நிறைய பேங்க்ல இது வந்து அப்டேட்டுக்கு வந்தாச்சு. அதாவது நீங்க வந்து 1 லட்ச ரூபாய் வச்சிருக்கீங்க இல்ல 2 லட்ச ரூபாய் வச்சிருக்கீங்கன்னா வட்டியோட ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா கட்டி எடுத்துக்கணும். கரெக்டா வந்து அது 1 இயர் கம்ப்ளீட், 1 இயர் கம்ப்ளீட் ஆகி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆனா கூட அந்த அக்கௌண்ட் வந்து லோன் அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்கா ஏலத்துக்கு போயிரும். நம்ம அதுக்கப்புறம் பேங்க்ல போய் பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல.
சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பேங்க்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா போய் பேசிதான் ஆகணும். உங்க லோன் வந்து பாத்தீங்கன்னா எப்ப முடியுது, நான் எவ்வளவு வட்டி கட்டணும், வட்டி கட்டி நான் ஃபுல்லா வட்டி அசலும் சேர்ந்துதான் நான் கட்டணுமா அப்படிங்கறது எல்லாம் வந்து டீட்டெயிலா நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பேங்க்ல போய் நீங்க வந்து கேட்டுக்கோங்க. இல்லாட்டி உங்க நகையை வந்து நீங்களா நினைச்சா கூட உங்களால காப்பாத்த முடியாது. அந்த நிலைமைக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிடும். சோ நீங்க வந்து அந்த விஷயத்துல ரொம்ப கவனமா முடிவெடுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இப்ப ரூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் வந்து வட்டி மட்டும் கட்டி நீங்க நகையை வந்து திருப்ப முடியாது, அசலையும் சேர்ந்து கட்டணும். கட்டி அன்னைக்கே அந்த அக்கௌண்ட்டை நீங்க க்ளோஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடணும். எடுத்துட்டு வந்துட்டு சில பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த நாள் நீங்க வந்து அதே அக்கௌண்ட்ல நீங்க கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில பேங்க்ல வந்து என்ன சொல்றாங்க, இது எனக்கு இன்னைக்கே வந்து இந்த அக்கௌண்ட்டை நான் முடிச்சுட்டு அடுத்த அக்கௌண்ட்டையும் நான் கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்க வீட்லயே வந்து வேற யாருக்காவது உங்க ஹஸ்பண்ட், மாமனார், மாமியார் அந்த மாதிரி அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க பேருக்கு நீங்க அந்த லோன் அக்கௌண்ட்டை புதுசா கிரியேட் பண்ணி அதுல வந்து நீங்க வச்சிடலாம், வச்சுட்டு வந்துக்கலாம். அது ஒரு ஆப்ஷன். இது வந்து சில பேங்க்ல சொல்லியிருக்காங்க, கனரா பேங்க்ல எல்லாம் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எனக்கு சில பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க அன்னைக்கே வந்து அக்கௌண்ட்டை முடிச்சு க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் போய் தான் நீங்க வந்து பேங்க்ல வந்து நீங்க வந்து வச்சுக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்ப வந்து நான் 50,000 1 லட்சம் வச்சிருக்கேன்னா எனக்கு ஓரளவுக்கு திருப்புறது ஈஸி. நான் வந்து 5 லட்சம் 10 லட்சம் வச்சிருக்கேன் அப்படின்னா சில பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு லோன் போகாம நகையை வச்சு நம்ம வீட்டை கட்டிக்கலாம்னு சொல்லி 20 லட்சம் 25 லட்சத்துக்கெல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் நினைச்சு பார்த்தா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா பாவமா இருக்கு. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சா ரொம்பவே பாவமா இருக்குங்க. அவங்களோட நிலைமையை நினைக்கும் போது ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. இந்த எந்தெந்த பேங்க்ல நடைமுறைக்கு வந்திருக்குன்னா Indian bank, State Bank, Canara bank, HDFC, ICICI இந்த மாதிரி பிரைவேட் பேங்க்லயும் அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பேங்க் எல்லாத்துலயுமே வந்திருக்கு. சில பேர் வந்து சொன்னது என்னன்னா சொசைட்டி பேங்க், கூட்டுறவு பேங்க் இதுல எல்லாம் இந்த மாதிரியான ஆப்ஷன் இல்ல அப்படின்னாங்க. நீங்க ஒருவேளை சொசைட்டி கூட்டுறவுல வச்சிருக்கீங்கன்னா அங்கேயும் போய் தகவலை கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரூல்ஸ் வந்திருக்கா, நான் நகையை திருப்பி எடுக்கணுமா அப்படிங்கறது நீங்க கேட்டுக்கோங்க. சப்போஸ் அவங்க இல்ல அப்படின்னு சொன்னாங்கன்னா விட்டுருங்க. இல்ல நீங்க வந்து மாத்திதான் ஆகணும்னு சொன்னாங்கன்னா நீங்க மாத்தி வச்சுக்கிறது நல்லது. மாத்தி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகிற தேதி எப்பன்னு கேட்டு அதுக்கு உண்டான பணத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ண ஆரம்பிச்சிருங்க. இல்லாட்டி உங்க நிலைமை வந்து கஷ்டம் தான். சரிங்களா? நீங்க வந்து அவசரமா போய் அன்னைக்கே வந்து பணம் ரெடி பண்ண முடிஞ்சுது, ரெடி பண்ண பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால இருந்து ரெடி பண்ண முடியாதுங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க அதுக்கு முன்னாடியே வந்து நீங்க அந்த அதுக்கான ப்ராசஸ ஆரம்பிச்சிருங்க. இங்க பாருங்க, சொசைட்டி பேங்க், கூட்டுறவு பேங்க்ல எல்லாம் இந்த ஆப்ஷன் வரலன்னு சில பேர் சொன்னாங்க. எதுக்கும் நீங்க விசாரிச்சுக்கோங்க. உங்க பேங்க் வந்து உங்க பேங்க்ல போய் நகை அடகு வச்சிருக்கீங்கன்னா 1 இயர் எப்ப முடியுது, முதல்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கால் பண்ணுவாங்க, வீட்டுக்கு லெட்டர் போடுவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா உங்க அக்கௌண்ட் வந்து ஏலத்துக்கு போயிடும். அப்புறம் ஏலத்துல இருந்து தான் உங்க நகையை நீங்க மீட்டெடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க அதுக்கு முன்னாடியே போய் பேங்க்ல கேட்டு எப்ப என்னோட 1 இயர் கம்ப்ளீட் ஆகுது, எவ்வளவு வட்டி வரும், இதெல்லாம் வந்து கேட்டுட்டு நகையை திருப்பறதுக்கு பணம் ரெடி பண்ணணும்னா முன்கூட்டியே வந்து திருப்பிடுங்க.
ரெடி பண்ணிருங்க. அப்ப திருப்புறதுக்கு ஈஸியா இருக்கும். புது ரூல்ஸ் வந்து இதுதான். அசலும் வட்டியும் நம்ம சேர்த்து கட்டிட்டு அடுத்த நாள் தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நகையை வச்சு மறுபடியும் வந்து அந்த பணம், இப்ப நம்ம யாருக்கிட்டயாவது 3 லட்சம் கூட கடன் வாங்கிட்டு போயிடலாம். போய் நான் வந்து நகையை வச்சுட்டு நான் இன்னைக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆனா இப்ப அப்படி பண்ண முடியாது. இன்னைக்கு நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு பேங்க்ல அந்த நகையை வச்சு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுதான் புது ரூல்ஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வட்டி வந்து ஒரு பவுனுக்கே வந்து கம்மியா தான் கொடுக்குறாங்க. ஏன்னா சரியா யாரும் வட்டி கட்டுறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பவுனுக்கான அமௌண்ட் வந்து கம்மியா தான் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த 1 இயருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொன்ன பாத்தீங்களா ஜனவரி 1ன்னா அடுத்த டிசம்பர் 30 போது உங்களுக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆகுற மாதிரி வரும். உங்க பேங்க்ல போய் நீங்க விசாரிச்சுக்கிறது நல்லது. நீங்க வந்து நெட் பேங்கிங் யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல கூட உங்களோட லோன் அக்கௌண்ட்டை நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. இன்னொரு ரூல் என்னன்னா இஎம்ஐ ஆப்ஷனா கூட கட்டுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க 1 இயர்க்குள்ள முடிக்கிறதுக்கு. இப்ப 20,000ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வருஷத்துக்குள்ள 10,000மாவா கட்டியோ 15,000மாவா கட்டியோ அந்த மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் மூலமா நீங்க 1 இயர்க்குள்ள க்ளோஸ் பண்ற மாதிரியான ஆப்ஷன் கூட கொடுக்குறாங்க. அது உங்க பேங்க்ல நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்களோ, எவ்வளவு வட்டி விகிதமோ அதை பொறுத்து நீங்க எவ்வளவுங்கிறத கேட்டுட்டீங்கன்னா மாசம் மாசம் வட்டி கட்டுறதோட அசலும் சேர்த்து கட்டி அந்த 1 இயர்க்குள்ளேயே நீங்க முடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ரெஷர் இருக்காது. நீங்க ஒரு வருஷம் கழிச்சு நம்ம ஒரு வருஷங்கும் போது அசலும் வட்டியும் சேர்த்து கட்டணும், பணத்தை எப்படி ரெடி பண்றது, இதெல்லாம் வந்து யாருக்கு ரொம்ப ட்ரபிளா இருக்கும்னா 10 லட்சம் 15 லட்சம் இந்த மாதிரி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப ட்ரபிளா இருக்கும். 3 லட்சம் வரைக்கும் கூட ஓகே, 4 லட்சத்துல இருந்து எவ்வளவு வச்சாலுமே நம்மளுக்கு வந்து அசலும் வட்டியும் சேரும் போது உங்களுக்கு ரொம்ப பெரிய அமௌண்ட் வந்துடும். அது திருப்பி எடுக்கிறதுக்கு ரொம்பவே நம்ம கஷ்டப்படணும். இதுல இருக்கிற குறை என்னன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, நான் மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கட்டும், ஏழை மக்களா இருக்கட்டும், எல்லாருமே நானே வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம வட்டி மட்டும் கட்டி அதை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃப்ரீ மைண்டோட இருப்பேன். இப்ப பாத்தீங்கன்னா ப்ரெஷர் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்லாம் 4-5 பேங்க் அக்கௌண்ட்ல வட்டிக்கு நகை வச்சிருக்கேன், நகைய வட்டிக்கு வச்சிருக்கேன். சோ நகைக்கடன் இருக்கு. அப்போ ஒவ்வொரு பேங்க்லயும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்கா முடியிற மாதிரி இருக்கும். இந்த பேங்க்ல முடிச்சா அந்த பேங்க்கை கண்டினியூ பண்ணணும், அந்த பேங்க்கை முடிச்சா இந்த பேங்க்ல க்ளோஸ் பண்ணணும். இது எப்படி பண்றேங்கிறது தெரியல. நம்ம இங்க ஜாப் பண்ற நம்மளுக்கே இவ்வளவு பிரச்சனை இருந்ததுன்னா ஜாப்லெஸ் இருக்கிறவங்க, மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்கிறது தான் இதுல இருக்கிற குறை. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இப்ப வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நகையை திருப்பி முதல்ல வந்து கட்டாயம் 1 இயர்க்குள்ள எடுக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனா இப்ப 1 இயர்க்குள்ள திருப்பி வச்சு எடுத்தே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் வர்றது ஒரு நெருக்க, நம்மளை வந்து ஒரு நெருக்குதலுக்குள்ள தள்ளுற மாதிரி இருக்கு எனக்கு. மிடில் கிளாஸோட நிலைமை தான் இது வந்து ரொம்ப மோசம், ஏழை மக்களுக்கும் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும். இப்ப நகையை திருப்பி எடுக்க முடியல அப்படின்னா அது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகி ஏலத்துக்கு போயிடும். ஏலத்துக்கு போயிடுச்சுன்னா அந்த பேங்க்லயே யாருனாலே ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல நான்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு 1 இயர் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு வாரம் டைம் கொடுங்க, 10 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வருவேன். வீட்டுக்கு லெட்டர் வந்துமே ஒரு வாரம் அசால்ட்டா இருந்துட்டு போய் அதுக்கப்புறம் அசலும் வட்டியும் கட்டுறது உண்டு. ஆனா இப்ப வந்து ஒரு நாள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரானா கூட அது அப்படியே வந்து ஏலத்துக்கு போயிருமா. சோ அதனால நீங்க போய் உங்க பேங்க்ல வந்து இதை பத்தி தெளிவா நீங்க வந்து விசாரிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியுங்களா, இந்த நிறைய பிரைவேட் பேங்க் வந்து உங்க நகை வந்து கடன்ல இருக்கா, நாங்க அந்த கடனை அசலையும் வட்டியும் கட்டி உங்களுக்கு நல்ல விலைக்கு வித்து தரோம்பாங்கல்ல, அந்த நிலைமைக்கு தான் இது எல்லாரும் போவாங்க. ஏன்னா நம்மளால வட்டியும் கட்ட முடியாது, அசலை கட்டி திருப்பியும் எடுக்க முடியாது, பேசாம நகையை வித்துட்டு போயிருவோம்பாங்க. அப்ப வந்து அந்த மாதிரி பிரைவேட் பேங்க் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிரைவேட் நகைக்கடன் கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸிங் சார்ஜ், வட்டி இந்த மாதிரி அதிகமா வந்து கட்டி எடுத்து நம்மளுக்கு கடைசியில வித்துட்டு ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுப்பாங்க. அப்ப நம்மளுக்கு நகையும் போயிரும், கையில வந்து நம்ம வட்டி இல்லாம நகையை வித்தா கூட நம்மளுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கிடைக்கும். நம்ம அவங்க மூலியமா போய் நம்ம வந்து நகையை எடுத்து எனக்கு வித்து கொடுங்கன்னு சொல்லும் போது அவங்க வட்டி, ப்ராசஸிங் ஃபீஸ் அது இதுன்னெல்லாம் புடிச்சிட்டு நம்மளுக்கு அப்ப அதுல ஒரு லாபமே இல்லாம இருக்கும். இந்த நிலைமைக்கு மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா தள்ளுற மாதிரியான ஒரு நிலைமை வந்துரும். சோ நீங்க வந்து ப்ரீ பிளானடா இருந்துட்டு போய் உங்களோட பேங்க்ல விசாரிச்சு என்ன பண்ணணுங்கிறத நீங்க முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நகை வைக்காம யாருமே இருக்க மாட்டோம். மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாருமே பேங்க்ல நகை வந்து அடமானத்துக்கு வச்சிருப்போம். சோ நீங்களும் போய் இத மாதிரி என்னங்கிறத விசாரிச்சுட்டு சீக்கிரமா அத உங்களோட பேங்க்ல இருக்கிற ரூல்ஸை தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் 1 இயர்க்குள்ள நம்ம கண்டிப்பா திருப்பி எடுக்கணும்னா பணம் எப்படி நீங்க ரெடி பண்றதுங்கிறத ப்ரீ பிளானடா பண்ணிக்கோங்க. சோ அடுத்த வீடியோல நகை கடனை சீக்கிரமா கட்டி திருப்பி எடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கறத நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். Thank you.